என்னது புக்கு மாதிரி தெரியுது? இதுதான் புதையல் வரைபடம் இருக்குமோ? எல்லாம் நம்மகிட்டே வந்து மாட்டுதுடா. செத்தும் கொடுத்த சீதக்காதியே நீ வாழ்க. ஐயோ ஐயோ, என்ன எக்ஸ்கியூஸ் மீ சார், புக்கோட புதையல் எடுக்க வந்து புதைஞ்சு போயிட்டீங்களா? கோவிச்சிக்காதீங்க, நான் இந்த புக்கை மிஸ்ஸஸ் குப்தா கிட்ட காட்டிட்டு வர்றேன். மிஸ்ஸஸ் குப்தா, மிஸ்ஸஸ் குப்தா, அந்த புணப்பட்டி கிடைச்ச இடத்துலயே இந்த புக்கும் கிடைச்சது.
என்ன பீட்டர்? குடு பார்க்கலாம்.
அந்த இடத்துலயே ஒரு எலும்பு கை அம்மனமாக கிடக்குது மிஸ்ஸஸ் குப்தா.
எலும்பு கையா?
ஆ
சரி, நீ போய் எடுத்துட்டு வா.
ஓகே. ஆ
சொன்னது செய் இப்போ.
ஆ, இதுக்கு சுடுகாட்டிலேயே வேலை செஞ்சிருக்கலாம்.
ரமேஷ், இதோ பாரு, அந்த பெட்டி இருந்த இடத்துலயே இதெல்லாம் கிடைச்சிருக்கு.
எனக்கு பசிக்குது, போய் சாப்பிடலாமா?
நீ போ, நான் அப்புறமா வரேன்.
சரி, நான் இந்த புத்தகத்தை ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துன்னு போகிறேன்.
ஓகே.
மன்னிச்சிடுங்க பிரதர், நீங்கள் தூங்குறப்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். கை இங்கே இருக்குது, மற்ற பார்ட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் பிரதர். ஆ சாரி, மன்னிச்சிருங்க.
ஓம்
இதுக்கு மேல படிக்காத.
ஓம்.
சொன்னா கேளு, படிக்காத.
Hello hello
Hello.
hello.
என்னாச்சு?
ஐயோ, எலும்பு கூட வந்தோடனே பூகம்பமே வந்துருச்சு.
ஐயோ, மிஸ்ஸஸ் குப்தாக்கு என்னாச்சு?
ரமேஷ், இம்மீடியட்டாக போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.